அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி முதல் ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக தானாக நடக்க போகும் நல்லது என்ன, என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, பாம்பு கிரகங்களான இந்த ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகங்கள் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்களா அமைகிறது. அந்த வகையில் ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறாங்க. இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், மிதுனத்தில் ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்ம ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும், மீனத்தில் புதனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்ம ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு கலத்திரஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி ராகுவினுடைய சேர்க்கை ஏற்படுதுங்க. அது மட்டுமில்லாம ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிக்க போகிறார். ஜாதகத்தில் 7ஆம் இடம் கணவர் மனைவி இடையே ஏற்படும் பரஸ்பர அன்பு, அந்யோன்யம், ஒற்றுமை, உடலுறவு ஆகிய அம்சங்களை குறிக்குதுங்க. புத்திரஸ்தானத்திற்கும் கலத்திர காமஸ்தானம் ஆகிய 7ஆம் இடத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. அந்த வகையில ராகு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போவதால் இது மாதிரியான பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. அதே போல் திருமண வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மன நிறைவிற்கு சப்தமஸ்தானம் மிக மிக முக்கிய ஒரு பங்கு வகிக்குது. அந்த வகையில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றம் குடும்ப வாழ்க்கை ரீதியாக ஏற்பட இருக்குதுங்க. கிட்டத்தட்ட சுமார் ஒரு வருட காலத்திற்கு பெண் அல்லது பிள்ளையினுடைய திருமண பொருத்தம் பார்க்கும் போது 7ஆம் இட பொருத்தத்தை அதிக ஜாக்கிரதையாக கணித்து பார்த்து வரனை நிச்சயிப்பது அவசியங்க. கணவன் மனைவியிடையே சிறு சிறு வாக்குவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதே போல தாம்பத்தியத்தில் இருந்து வந்த சுக குறைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கணவர் சிம்ம ராசியான் மனைவிக்கும், மனைவி சிம்ம ராசியானால் கணவருக்கும் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லதுங்க. அதிர்ஷ்டவசமாக பரிகாரத்திற்கு உட்பட்டதாகவே அமைஞ்சிருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய கும்பம் மற்றும் சிம்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் உழைப்பு அதிகமாகுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உயரதிகாரிகளுடைய நியாயமான போக்கும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை அளிக்குங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றத்தையும் சிறு பதவி உயர்வையும் நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு முயற்சியில் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குது. இருப்பினும் வெளியூரில் தான் கிடைக்குங்க. வெளிநாட்டு பணிக்கு முயற்சிக்க ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதால இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டங்கள்ல நீங்கள் அதற்கு தகுந்தாற்போல் தாராளமாக முயற்சிக்கலாங்க. கணவன் மனைவியர் இருவருமே வேலையில் இருந்தாங்க அப்படின்னா ஒருவருக்கு இடமான ஏற்படுவதால் கணவன் மனைவி தம்பதியினர் தற்காலிகமாக பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இருந்தாலும் கூடிய விரைவில் குரு பகவானுடைய பெயர்ச்சி நிகழ இருப்பதால பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய கும்பம் மற்றும் சிம்ம ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியான குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை நிகழ்கிறது. வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களினால குடும்பத்தை விட்டு அடிக்கடி பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது அவ்வளவு நன்மை தராது. அதற்கு மாறாக விற்பனையில் கடினமான போட்டிகளையும் தரக்குறைவான செயல்களையும் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மேற்கொண்டு வரும் சிம்மராசனையர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாகும். கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரனும் சனி பகவானும் நட்பு கிரகங்களாவார்கள். நிழல் கிரகமான ராகுவை சனிக்கு சமமாக கருதிய பலனை நிர்ணயிக்க வேண்டும் என கூறுகின்றனர் அனைத்து புராதன ஜோதிடர்களும். சிம்மராசியில் பிறந்துள்ளவர்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கையும் ஜென்ம ராசி கேது அளவோடு நன்மைகளை செய்வார்கள். பலருக்கு தீர்த்ததல யாத்திரையும் மகான்களுடைய தரிசனமும் கிடைக்க இருக்க. திருமணமான கலைத்துறையினர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லதுங்க. சிறு கருத்து வேறுபாடும் வாக்குவாதத்தில் கொண்டு போய் விடுங்க. அது திருமண முறிவிற்கு வழிவகுக்கும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிம்மராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கை அரசியல் துணை அன்பர்களுக்கு நன்மை செய்யாது. கட்சியில் உள்ள தொண்டர்கள் ஒருவரால் வீண் அபவாதமும் நற்பெயருக்கு களங்கமும் ஏற்படக்கூடும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா பெரும் பிரச்சனையில் அகப்பட்டு கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. செல்வாக்கு பாதிக்கப்படும். கட்சியில் ஆதரவு குறையுங்க. உள்கட்சி பூசல்களினால் கட்சியிலிருந்து வெளியேற வேண்டிய நிர்பந்தத்தையும் ஏற்படுத்துவாங்க சனி பகவானும் ராகுவும். அதே போல் சயன காம கலத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் இரு சக்தி வாய்ந்த கிரகங்களான சனி பகவானும் ராகுவும் இணைந்திருப்பதாக மனதில் பிரபலங்களும் தகாத எண்ணங்களும் ஏற்படக்கூடுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலில் உழைப்பு கடுமையானதாக இருக்குங்க. விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் எந்தவித பாடுபாடு தடையின்றி தட்டுப்பாடுமின்றி உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு உற்சாகத்தையும் நிறைவையும் அளிக்கும் விதத்தில் அமையிருக்குது. சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டணி உங்களுடைய நெடுங்கால கடன் பிரச்சனைகளை நல்லபடியாக தீர்த்து வைக்குங்க. நிம்மதி பிறக்கிறது. அந்த அளவிற்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய மனதில் மனது வைத்தால் சேமிப்பதற்கு இடம் இருக்குதுங்க. புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைந்திருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்மணிகள் கணவருடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியங்க. இது 7ஆம் இடம் கணவன் மனைவியிடையே நிலவும் உறவை தீர்மானிக்குது. அந்த ராசியில் ஏற்படும் சனி ராகு சேர்க்கை அந்த ஒற்றுமையை கடுமையாக பாதிக்குங்க. பல சிம்ம ராசி பெண்மணிகளுக்கு கருப்பை சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லதுங்க. திருமண பொருத்தத்தில் 7ஆம் இட பொருத்தத்தை தீர ஆராய்ந்த பின்னரே வரனை நிச்சயிக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி தகுந்த யோசனை பெறுவது மிகவும் நல்லது. நெருங்கிய உறவினர்களுடனும் சக நண்பர்களுடனும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது அவசியங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது போதுமானதாக அமையுதுங்க. அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநாகேஸ்வரம், காளகஸ்தி, நாகமங்கலா, திருப்பாம்புரம் ஆகிய திருத்தலங்களில் எந்த திருத்தலத்திற்கு செல்ல முடிகிறதோ அங்கு சென்று தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.